Hello friends, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் ivf medicines ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக ரீட்டெயிலாக ivf medicines வந்து கிடைக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ivf medicine வந்து இவங்ககிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயப்படுறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ivf medicine ரொம்ப வருஷமாகவே ஹோல்சேல் ரீட்டெயிலாக வந்து ivf medicines மதுரையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லா பிராண்ட் இன்ஜெக்ஷனுமே இவங்ககிட்ட இருக்குது. அதுவும் தரமாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இவங்க வந்து ivf injections வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களுமே தாராளமாக இவங்க கிட்ட வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். 30 to 35% டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்குது. Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கொஷினை வந்து என்கிட்ட ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்த ஒரு கொஷின் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ivf பண்ணதுக்கப்புறம் ivf ப்ரெக்னன்சியில் வந்து நார்மல் டெலிவரி பார்ப்பாங்களா இல்லை சிசேரியன் தான் கண்டிப்பாக பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கொஷின் தான். இந்த கொஷினை கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஏன் நார்மல் டெலிவரி பண்ண மாட்டாங்களா, ஏன் எதுக்காக சிசேரியன் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. சிசேரியன் எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ivf ப்ரெக்னன்சியில் வந்து டயபெட்டிஸ் இருக்குது, தைராய்டு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் வெயிட் வந்து அதிகமாக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு பிபி இருக்குது, இல்லைன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது இஷ்யூஸ் வந்து இருக்குது அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்து கம்பல்சரி வந்து உங்களுக்கு வந்து சிசேரியன் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து டெலிவரியில் அந்த டைமில் வந்து எப்படி வேணால் சுச்சுவேஷன் வந்து போகும். அந்த ஒரு ரீசனுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 37 வீக்ஸ் ஆனதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிசேரியன் பண்ணுறதை பற்றி உங்ககிட்ட டீட்டெயிலாக வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. 90% வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ivf சென்டர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிசேரியன் தான் பண்ணுவாங்க. ஒரு 10% ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரியுமே பண்ணுறாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, டயபெட்டிஸ் இல்லை, தைராய்டு இல்லை, பிபி கிடையாது, நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கீங்க, நார்மலாக இருக்கீங்க, 37 வீக்ஸ் தாண்டிடுச்சு, நீங்கள் அப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக இருக்கீங்க, பேபி ரொம்ப சேஃபாக இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரியுமே வந்து டாக்டர்ஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து ஓகே வந்து சொல்லுவாங்க. எதுக்காக வந்து இந்த IVFல வந்து பார்த்தீங்கன்னா சிசேரியன் வந்து மெயினாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரொம்ப வருஷம் ஆயிருக்கும், உங்களுக்கு வந்து நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கே ரொம்ப வருஷம் ஆயிருக்கும்.
சில டைமில் உங்களுக்கு ஏஜும் அதிகமாக இருக்கலாம். இப்போ ஒரு 35 இல்லை ஒரு 30, 32க்கு மேலே இருக்குது, 40 கிட்டே இருக்குது அப்படின்னும் போது ஏஜும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பேபியும் வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிசேரியன் வந்து முன்னாடியே வந்து சொல்லிடுவாங்க. உங்கள் ஏஜ் வந்து ஒரு 30க்குள்ளே இருக்குது அப்படின்னும் போது உங்களோட ஏஜ் வந்து பார்ப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. வேறு எந்த இஷ்யூஸும் இல்லை, எல்லாமே நார்மல், பேபியும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க, நீங்கள் 37 வீக்ஸும் தாண்டிட்டீங்க, 38 வீக் 39 வீக்கும் வந்துட்டீங்க, உங்களுக்கு நார்மலாக டெலிவரி போல் வந்து பார்த்திங்கன்னா பெயின் எல்லாம் வருது அப்படின்னும் போது நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் டாக்டர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா டாக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் டெலிவரியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் உங்களோட ஹிஸ்ட்ரி அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி உங்களுக்கு நார்மல் டெலிவரி வந்து பார்க்கலாம். இல்லை உங்கள் ஹிஸ்ட்ரியில் வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னும் போது அது உங்கள் ஏஜாக இருக்கட்டும், இல்லை ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை அந்த ஒரு ரீசனாக இருக்கட்டும், இல்லை வேறு எதனா உடம்புல வந்து வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி டாக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிசேரியன் தான் வந்து சொல்லுவாங்க. இந்த காரணத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா IVFல வந்து சிசேரியன் வந்து சொல்கிறாங்க. செகண்ட் கொஷின் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக் பிக்கப் வந்து முடிஞ்சிச்சு சிஸ்டர், எனக்கு வந்து நெக்ஸ்ட் பீரியட் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 மாதத்துக்கு அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இந்த டைமில் ஒன்றா இருக்கலாமா அப்படின்ற ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு வந்து எக் பிக்கப்லாம் வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னும் போது ஒரு 2 மந்த் அந்த ஃப்ரோசன் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மந்த் உங்களுக்கு வந்து டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. அதாவது கருத்தடை மாத்திரைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த 21 டேஸ் கோர்ஸ் மாத்திரை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா pregnancy ஆகாது. நீங்கள் ஆஃப்டர் எக் பிக்கப் வந்து அந்த 2 மந்த் கேப்பில் இருக்கும்போது நீங்கள் வந்து pregnancy க்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். பட் வந்து உங்களுக்கு அந்த டேப்லெட் கொடுத்துருந்தாங்கன்னா pregnancy ஆகாது. ஒன்ஸ் உங்களுக்கு 2 மந்த் முடிஞ்சிருச்சு, உங்களை வந்து டாக்டர் வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு வர சொல்லியிருக்காங்க, இன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கவே கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். அந்த எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் கேன்சல் ஆகிறதுக்கு இது ஒரு ரீசனாக கூட நம்மளுக்கு வந்து அமையலாம். இன்னொரு கொஷின் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக் பிக்கப் டைமில் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாமா, இன்டர்கோர்ஸில் வந்து இருக்கலாமா அப்படின்ற ஒரு கொஷின் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இப்போ உங்களுக்கு வந்து எக்கு க்ரோத்துக்கான இன்ஜெக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டிமுலேஷன் பண்ணுறதுக்கு அந்த ஃபாலிகுலர்ஸ்லாம் வந்து நல்லா வந்து வளர்கிறதுக்கான இன்ஜெக்ஷன் வந்து டாக்டர் வந்து கொடுப்பாங்க. அது கொடுக்கும்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ட்ராவல் பண்ணக்கூடாது. நீங்கள் ட்ராவல் பண்ணுறத முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணணும். ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து டிஸ்டர்ப் ஆகும்.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இன்டர்கோர்ஸில் இருக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. நாங்கள் வந்து ஒன்றா இருக்கலாமா எக் பிக்கப் டைமில் அப்படின்ட்டு. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து எக் பிக்கப் இன்னும் பண்ணலை, நீங்கள் அதுக்கு முன்னாடி இன்டர்கோர்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அதனால் வர பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். உங்களுக்கு அந்த ஓவரீஸே வந்து பார்த்திங்கன்னா ட்விஸ்ட் ஆகிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. அது இன்னுமே பெரிய பிரச்சனையாக போய் முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்டர்கோர்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு கொஷின் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக் பிக்கப் டைமில் வந்து எங்களுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, பட் எனக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க, காரணமே இல்லாமல் ப்ரெக்னென்ட் ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து எக் க்ரோத்து நல்லாயிருக்கும், எண்டோமெட்ரியம் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு எந்த ஒரு டயபெட்டிஸ், தைராய்டு, பிபி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பட் இருந்தாலும் அவங்க வந்து எங்களுக்கு வந்து அந்த ஸ்டிமுலேஷன் இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க. கருமுட்டைகள் வந்து நிறைய கிடைக்கிறதுக்கான இன்ஜெக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. எனக்கு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் 28 டேஸ் சைக்கிள் கரெக்டாக எனக்கு 14வது நாள் வந்து எக்கு க்ரோத் வந்து அந்த எக்கு ரப்ச்சர் ஆகிடும். கரெக்டாக எனக்கு 12th day 14th day egg வந்து ரப்ச்சர் ஆகிடும். எனக்கு அந்த ரப்ச்சர் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ்லாம் வருது, எனக்கு வந்து நல்லாவே அதை ஃபீல் பண்ண முடியுது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நான் ivf போயிருக்கேன், IVFல எனக்கு நிறைய கருமுட்டை வளர்கிறதுக்கான இன்ஜெக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்ஜெக்ஷன் வந்து எத்தனை நாள் எனக்கு கொடுப்பாங்க, அதுக்குள்ளே என்னோடய கருமுட்டைகள் வந்து ரப்ச்சர் ஆகிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரப்ச்சர் ஆகாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து கருமுட்டை வந்து ஒரு 10லேருந்து 12 நாள் கிட்ட வளர்கிறதுக்கான இன்ஜெக்ஷன் வந்து கொடுத்துருவாங்க. இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. கருமுட்டைகளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஸ்கேனுக்கு வர சொல்லி அந்த ஃபாலிகுலர்ஸ்லாம் எவ்வளோ நார்மல் சைஸில் இருக்குது அப்படின்றத பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஓகே எல்லாமே 18 mmக்கு மேலே இருக்குது, எல்லா கருமுட்டைகளுமே 18 mm மேலே இருக்குது, 20 கிட்ட வந்துடுச்சு ஓகே அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக் பிக்கப் வந்து எப்போ பண்ண போகிறாங்க அப்படின்றத சொல்லிடுவாங்க. இதுக்கு நடுவில் அந்த எக்ஸ் எல்லாம் ரப்ச்சர் ஆகிடுமா அப்படின்ற ஒரு பயம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி ரப்ச்சர் ஆகாது. ஏன் அப்படி ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. என்ன இன்ஜெக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமுட்டைகள் ரப்ச்சர் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அதாவது அந்த கருமுட்டைகள் வெடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி உங்களை எக் பிக்கப்புக்கு வர சொல்லுவாங்க. வர சொல்லிவிட்டு உங்களுக்கு ட்ரிகர் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து அதுக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்றைக்கு எக் பிக்கப் பண்ண போகிறாங்களோ அதுக்கு முன்னாடியே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிகர் இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. ட்ரிகர் இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டு ஒரு 35 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக் பிக்கப் வந்து பண்ணிவிடுவாங்க. எக் பிக்கப் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அனஸ்தீஷியா கொடுத்து தான் எக் பிக்கப் வந்து பண்ணுவாங்க. இது நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க, எக் பிக்கப் அனஸ்தீஷியா கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு. கண்டிப்பாக கொடுப்பாங்க. கொடுக்காம அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா உங்களால் அந்த பெயினையும் டாலரேட் பண்ண முடியாது. அதனால் அனஸ்தீஷியா வந்து கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் எக் பிக்கப் வந்து பண்ணுவாங்க. எக் பிக்கப் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கருமுட்டைகள் வந்து அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட இருந்து 10ஆ 15ஆ எத்தனை கருமுட்டைகள் எடுத்திருக்காங்க அதில் எத்தனை நல்லா இருக்குது, எத்தனை வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்ற எல்லா விஷயமே வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ IVFல வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி C-section தான் பண்ணுவாங்களா இல்லை நார்மல் டெலிவரி பண்ணுவாங்களா அப்படின்றத பார்த்தோம். எக் பிக்கப்பில் வந்து சில பேருக்கு டவுட்ஸ் இருந்துச்சு, அந்த டவுட்ஸே நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுமே மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டயட் சார்ட் வந்து கேட்டிருந்தீங்க. அது PCOD ஆகட்டும், வெயிட் லாஸ்க்காகட்டும், PCOS, diabetes, thyroid, இந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டிக்கு எல்லாத்துக்கும் டயட் கேட்டிருந்தீங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து எனக்கு DM பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து டயட் சார்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதுவும் ஜஸ்ட் ₹50. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.